அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சுக்கிரன் 10/10/2024 முதல் ஆட்சி பலத்தை இழக்கிறாருங்க. ஆட்சி பலத்தை இழக்கும் சுக்கிரனின் அமைப்பால் யாரையும் நம்பக்கூடாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான சுக்கிரன் 6ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றும் தற்போது 7ஆம் இடத்தில் சுபத்துப பாதையில் மாறுகிறாருங்க. 7ஆம் இடம் என்பது நிச்சயமாக நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். உங்களுடைய உழைப்பிற்கு நல்ல பலன் நிறைவாக நிச்சயமாக கிடைக்குங்க. ராசியின் அதிபதி ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட, ஆனால் அவர் ஆட்சி பலத்தை இழப்பதால் இந்த தருணத்தில் யாரையும் நம்பக்கூடாது. உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், கொலிக் வேலை பார்க்கக்கூடிய இடம் அல்லது பணி செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அறிமுகமானவர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவர்களை முழுமையாக நம்பாமல் இருந்தால் பெரிய அளவிலான பிரச்சனை நிச்சயமாக ஏற்படாது. அதிலும் குறிப்பாக தாய் தந்தையராக இருந்தாலும் கூட சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஏனென்றால் அதிக சிரமத்தை உறவுகளாலும் உடன் பிறந்தவர்களாலும் பெற்றவர்களாலும் சந்திப்பதற்கான சூழலும் உண்டு. பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. ஏனென்றால் நீங்கள் ஒரே ஒரு குழந்தையாக இருந்தால் தாய் தந்தையரை இந்த பட்டியலில் வைத்தது ஏன் என்ற குழப்பம் உங்களுக்கு ஏற்படலாம். 4-5 குழந்தைகளை பெற்ற தாய் தந்தையரிடம் அந்த குழந்தைகள் எப்படி என்று கேட்டு பாருங்கள். அதே போன்று 4-5 குழந்தைகளாக பிறந்தவர்களிடம் சென்று உங்களுடைய தாய் தந்தை எப்படி என்று கேட்டு பாருங்கள். அப்போது உண்மை நிலவரம் உங்களுக்கு புரியும். எனவேதான் சுக்கிரன் ஆட்சி பலத்தை இழப்பதால் யாரையும் நம்பக்கூடாது, அதிக கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஆனால் 7ஆம் இடத்தில் இருப்பதால் நிச்சயமாக ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சுபத்துவ பாதைக்கு மாறியிருப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். எந்த விதமான சிக்கலும் ஏற்படாது. ஆனால் அதே வேளையில் ஆட்சி பலத்தை இழக்கக்கூடிய சுக்கிரனால் யாரையும் நம்பக்கூடாது என்று சொல்லக்கூடிய வகையில், உதாரணமாக ஒருவர் தனது குடும்பத்துடன் மலைப்பகுதி ஒன்றிற்கு சுற்றுலா செல்கிறார். அப்போது மாலை வேளை, இரவு நெருங்கி கொண்டிருக்கிறது. இரவு தொடங்கவும் ஆரம்பித்து விட்டது. சுற்றுலா செல்லக்கூடிய அந்த நபர்கள் பேருந்தில் மலையின் உச்சிக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய விடுதி ஒன்றில் ஓய்வெடுத்து அடுத்த நாள் மலையின் இயற்கை காட்சிகளை ரசிப்பது என்பதுதான் அவர்களுடைய திட்டம். அப்படி சென்று கொண்டிருக்கும் போது அவர்களுடைய இலக்கை அடைவதற்கு முன்னதாக சற்று தூரத்தில் பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளத்திற்குள் பாய்கிறது. அப்படி பாய்ந்த அந்த பேருந்து அங்கு இருக்கக்கூடிய புதர் ஒன்றில் சிக்கிக் கொள்கிறது. சிக்கிய புதரிலிருந்து அதில் பயணித்தவர்கள் எல்லாரும் பாதுகாப்பாக வெளியேறி கொண்டிருக்கின்றனர். குடும்பத்துடன் பயணித்த அந்த நபரும் பாதுகாப்பாக தன் குடும்பத்தினர் அனைவரையும் வெளியேற்றதற்கு பிறகு அவரும் வெளியே வர முயற்சி செய்யும் போது பேருந்து சற்று தடுமாறுகிறது. அதனால் அவர் கட்டுப்பாட்டை இழந்து பேருந்தின் மறுமுனைக்கு செல்கிறார். அங்கிருந்த ஜன்னலை உடைத்து கொண்டு வெளியே சென்று விழுகிறாருங்க. வெளியே விழாமல் இந்த பேருந்தின் கம்பியை பிடித்து கொள்கிறார். மற்ற அனைவரும் பேருந்தின் மற்றொரு புறம் இருக்கக்கூடிய கரைப்பகுதியில் நிற்கின்றனர். அவர்கள் இருக்கக்கூடிய கைவிளக்கின் வெளிச்சத்தில் பார்க்கும்போது பள்ளம் மிகுந்த ஆழமாக தான் தெரிகிறது. எனவே அங்கு இருப்பவர்கள் அனைவரும் பேருந்தின் கையை விட்டுவிடாதீர்கள், கையை நன்றாக பேருந்து கம்பியை பிடித்து கொள்ளுங்கள், இல்லையென்றால் பெரிய பள்ளத்தில் விழுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். கிட்டத்தட்ட இரவு முழுக்க அந்த நபர் அந்த பேருந்தின் கம்பியை பிடித்து தொங்குகிறாருங்க. பேருந்தின் கம்பியை விட்டுவிட்டால் பள்ளத்திற்குள் விழுந்து விடுவோமோ, இறந்து விடுவோமோ என்ற பயம் ஒரு புறம் இருக்கிறது. மற்றொரு புறம் அந்த பேருந்தின் கம்பியை பிடித்து கொண்டு தொங்கி இருக்கக்கூடிய நரக வேதனையும் ஒருபுறம் சூழ்கிறதுங்க. மெல்ல மெல்ல இரவு நகர்ந்து விடிய ஆரம்பிக்கிறது. விடிந்து பார்க்கும்போது பேருந்து மரத்தில் ஒரு புதரில் மாட்டியிருந்தாலும் அவர் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இடத்திற்கு ஒரு அடியில் கீழ்தான் அந்த பள்ளத்தாக்கில் இறங்குவதற்கான பாதை அமைக்கப்பட்டுள்ள பகுதியானது இருக்கிறது. அவர் கையை விட்டிருந்தால் அந்த பாதை அமைக்கக்கூடிய பகுதியில் பத்திரமாக இறங்கி மேலே வந்திருக்கலாம். ஆனால் அதை அவர் செய்யவில்லை. இது போன்றுதான் ரிஷபராசிக்காரர்களும் தங்களுடைய வாழ்வில் வெளியே சொல்ல முடியாத அவமானம், கஷ்டம், வேதனை, துன்பம், கடன் சார்ந்த சூழ்நிலைகள், பல்வேறு வகையான பிரச்சனைகள் என அனைத்தையும் நாம் என்னதான் விட்டு சென்றுவிட முயற்சி செய்தாலும் நம்மை அவைகள் துரத்தி வருகின்றன என்று எண்ணுகிறோம். ஆனால் உண்மையில் பார்க்க போனால் அந்த நபர் பேருந்தின் கம்பியை எப்படி பிடித்து தொங்கிக் கொண்டிருந்தாரோ அதுபோன்றுதான் நாம் தான் பிரச்சனைகளை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் விட்டுவிட முயற்சி செய்யும் போது அவை அனைத்துமே தாமாக வெளியே போய்விடும். அது மட்டுமல்லாது அதற்கான தீர்வுகள் மிக குறுகிய தூரத்தில் தான் இருக்கும். அதையும் நாம் கண்டுகொள்ளாமல் எனக்கு இவ்வளவு பிரச்சனை, எனக்கு அவ்வளவு பிரச்சனை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமே தவிர அந்த பிரச்சனைக்கான முழுமையான தீர்வு காண்பதற்கான முயற்சியில் ஈடுபடவில்லை என்பதும் யதார்த்தமான உண்மை. அது மட்டுமல்லாது மற்றவர்கள் சொல்வதையும் நம்பக்கூடாதுங்க முழுமையாக. ஏனென்றால் அவர்களுக்கு தெரிந்த அரைகுறை வெளிச்சத்தில் கையை விட்டுவிடாதீர்கள் என்று சொன்னார்கள். கொஞ்சம் நன்றாக பார்த்திருந்தால் அந்த திட்டு தெரிந்திருக்கும். அவரை இரவு முழுக்க அந்த வேதனையை அனுபவிக்க செய்திருக்க வேண்டிய சூழலும் ஏற்பட்டிருக்காது. இப்படிதான் நம்மளுடைய வாழ்விலும் ரிஷபராசிக்காரர்கள் பல்வேறு வகையான பிரச்சனைகளை தினம் தினம் நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம். அந்த பிரச்சனைகள் மற்றவர்களை நம்புவதால் வரலாம், நாம் செய்த தவறுகளாலும் கூட வரலாம். ஆனால் மிக அதிகமாக பார்த்தால் மற்றவர்களை நம்புவதாலும் மற்றவர்கள் ஏமாற்றுவதாலும் தான் அதிகப்படியான பிரச்சனைகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே இந்த தருணத்தில் யாரையும் நம்பக்கூடாது. முழுமையாக சுக்கிரன் அஷ்டம ஸ்தானத்தை நோக்கி நகர்வதற்கு முன்னதாக இந்த ஒரு மாதம் சப்தமஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட நல்ல மாறுதலை நிறைவாக கொடுப்பாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப உறவுகளில் அதிக கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒற்றுமை பிறப்பதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. எதிர்பார்க்கிறபடி புதிய வருமான உயர்விற்கான நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக சப்தமஸ்தானத்தில் ராசியின் அதிபதி நுழைந்திருப்பதால் கிடைக்கும். ஆச்சரியப்படக்கூடிய வகையில சில பண வரவிற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எந்த விதமான தடையையும் பெரிய அளவில் சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. உத்தியோக ரீதியாக உங்களுடைய முயற்சிக்கு நல்ல பலன் நிறைவாக கிடைக்குங்க. புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி நிச்சயமாக வரும். ஆனால் மூன்றாம் நபரை நம்ப வேண்டாம். இவர் அந்த வேலையை வாங்கி கொடுப்பார் என்று நம்பும்போது சில ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழலும் உருவாகலாம். தொழில்துறை, வியாபாரத்துறையில் உங்களுடைய கடின உழைப்பிற்கு நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் அதே வேளையில் பங்குச்சந்தை முதலீடு போன்ற உங்களது உழைப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய விஷயங்களில் அதிக கவனம் நிச்சயமாக தேவை. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஏழாம் இடத்திற்குள் வந்திருப்பதால் ஏமாற்றம் இல்லாமல் இந்த தருணத்தில் கலைத்துறையில் நல்ல வாய்ப்புகள் ரிஷபராசிக்காரர்களை நிச்சயமாக தேடி வரும். கடன் வாங்காமலே புதிய தயாரிப்பு சார்ந்த முயற்சிகளில் ஈடுபடுவதற்கான நல்ல வாய்ப்பு இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகள் அனைத்தையும் சுமூகமாக எதிர்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களை பற்றி தவறான கருத்துக்களை சிலர் பரப்பினாலும் அதை எண்ணி வருத்தப்பட வேண்டாம். அவை அனைத்துமே நல்ல மாற்றத்தை தான் நிச்சயமாக உங்களுக்கு பெற்றுத்தரும். மாணவர்களின் கல்வியில் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இல்லை. விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கிறாருங்க. உங்களது உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைக்கும். கால்நடை வளர்ப்பில் சற்று கூடுதல் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் ஆட்சி பலத்தை இழப்பதால் பெண்மணிகளுக்கு சற்று கூடுதல் கவனம் தேவை. ஆனால் அதே சமயம் சப்தமஸ்தானம் என்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோகம், தொழில் ரீதியான வாய்ப்புகளும் குடும்ப ரீதியான சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் அனைத்தும் விலகும். நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உங்களை தேடி நிச்சயமாக வரும்.